ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட உபாகம புத்தகம் பதிமூணாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் தியானிப்போம். கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உனக்கு தயை செய்து உனக்கு இரங்கி அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை விருத்தியடைய பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர். என்னதான் நம் வாழ்க்கையிலே நாம் முயன்றாலும் கூட, சம்பாதித்தாலும் கூட, நம் வாழ்க்கை தரத்தை நாம் உயர்த்த வேண்டும், நம் குடும்பத்தை நாம் உயர்த்த வேண்டும், நம்முடைய வேலையிலே நாம் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் கூட நம்மை விருத்தி அடைய பண்ணுகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். எனவேதான் அவர் சொல்லுகிறார், ஏன் உன் வாழ்க்கையில விருத்தி இல்லை அப்படின்றதுக்கு அவர் ஒரு பதிலை சொல்லுகிறார். என் கோபத்தின் நிமித்தமாகவே நீ விருத்தி அடைய முடியாதபடிக்கு இருந்தாய், ஆனாலும் இந்த நாளிலே நான் மனதிறங்கி உன்னை நான் விருத்தி அடைய பண்ணுகிறேன். பாருங்கள், எகிப்திலே ஒரு பஞ்சம் உண்டான பொழுது ஆபிரகாம் நாட்களிலே உண்டான பஞ்சமே அல்லாமல் ஈசாக்கின் நாட்களிலே ஒரு பஞ்சம் உண்டாகிறது. அந்த பஞ்ச காலத்தில் ஈசாக்கு விதை விதைத்தான். யாரை நினைத்து தெரியுமா? யாரை முன்னிறுத்தி தெரியுமா? கர்த்தரை முன்னிறுத்தி அவன் விதை விதைக்கிறான். கர்த்தர் அவனை ஆசிர்வதித்து நூறு மடங்கு பலன் மாத்திரமல்ல, அவனை ஐஸ்வர்யவானாக்கி அவனை விருத்தி அடைய பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மை விருத்தி அடைய பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். எனவே எதை குறித்தும் நீங்கள் கலங்காதிருங்கள். இதோ மனிதர்களுடைய ஆளுகைகளினாலும் மனிதனுடைய சூனியத்தினாலும் மனிதனுடைய போராட்டத்தினாலும் உங்கள் வாழ்க்கை கீழே தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் தேவன் இந்த நிமிஷத்திலே இந்த நாளிலே எந்தெந்த இடத்திலெல்லாம் உங்களால் விருத்தி அடைய முடியவில்லையோ அந்தந்த இடத்திலெல்லாம் கர்த்தருடைய கரம் இந்த நாளிலே ஆளுகை செய்து உங்களை விருத்தி அடைய பண்ண போகிறார். ஆம், உங்களை பார்த்து அநேகர் சொன்னார்கள் இல்லையா, உங்க வாழ்க்கை ஒரு சூனியமா இருக்கே, உங்க வாழ்க்கை ஒரு இருளா இருக்கேன்னு சொன்னவங்க மத்தியில கர்த்தர் இதோ உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லும்படியாக கர்த்தர் இந்த நாளிலே உயர்த்துவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களை விருத்தியடைய பண்ணுகிற தேவன் என்று சொல்லி விசுவாசித்து ஆண்டவரே இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம். எங்களுடைய உழைப்போ எங்களுடைய சாமர்த்தியமோ அல்ல ராஜா, எங்களை பெருக பண்ணுகிற தேவன் நீர் ஒருவரே, எங்களை ஆசிர்வதிக்கிற தேவன் நீர் ஒருவரே, எங்களுடைய வாழ்க்கையில சுபிட்சத்தை கொடுக்கிற தேவன் நீர் ஒருவரே என்று சொல்லி உம்மை முன்னிறுத்தி நாங்கள் இந்த நாளை தொடங்குகிறோம். இந்த ஆசிர்வாதத்தை, இந்த வசனத்தின் வல்லமையை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.